பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்த வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் சரோஜாவுக்கு எதிராக போதுமான ஆதாரங்கள் மற்றும் சாட்சிகள் இருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை தெரிவித்துள்ளது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் புதுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற கூட்டுறவு சங்க மேலாளர் குணசீலன் அதிமுகவைச் சேர்ந்த முன்னாள் சமூக நலன் மற்றும் சத்துணவு திட்டத்துறை அமைச்சர் சரோஜாவின் அண்ணன் மருமகன் ஆவார். இவர் சரோஜா மற்றும் அவரது கணவர் லோகரஞ்சன் மீது ராசிபுரம் காவல் நிலையத்தில் ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் எழுபத்தி ஆறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் பண மோசடி புகார் கொடுத்தார். அந்த புகாரில் சத்துணவு திட்டத்துறையில் வேலை வாங்கி தருவதாக பதினைந்து பேர் தன்னிடம் எழுபத்தி ஆறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தனர். அந்த தொகையை அமைச்சர் சரோஜாவிடம் வழங்கினேன். ஆனால் அவர் வேலை எதுவும் வாங்கி தரவில்லை என்று புகார் அளித்தார். இந்த புகார் தொடர்பாக நாமக்கல் மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையினர் முன்னாள் அமைச்சர் சரோஜா, அவரது கணவர் லோகரஞ்சன் ஆகிய இருவர் மீதும் மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இந்த வழக்கில் முன்ஜாமீன் பெற்ற சரோஜா வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நீதியரசர் ஜி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தது. காவல்துறை சார்பில் கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் முகிலன் ஆஜராகி முன்னாள் அமைச்சர் சரோஜாவுக்கு எதிரான புகாரில் போதுமான ஆதாரங்கள், சாட்சிகள் இருக்கிறது. இப்போது வரை முப்பத்தி நான்கு சாட்சிகள் மாற்று ஆவணங்கள் கிடைத்துள்ளன. சரோஜாவின் வீட்டுக்கே சென்று பணம் கொடுத்ததற்கான சாட்சிகளும் இருக்கிறது. இந்த வழக்கின் விசாரணை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் வழக்கை ரத்து செய்யக்கூடாது என்று காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து மனுவை திரும்ப பெறுவதாக சரோஜா தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார்.